நான் அசத்தும் Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai model. இந்த வீடியோவில் செயற்கை நுண்ணறிவு எப்படி கற்றுக்கொள்கிறது என்பது விவரிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் என்ன நடந்துள்ளது, என்ன நடக்க இருக்கிறது, என்ன முடிவெடுக்கலாம் என்ற மூன்றையும் ஆராய வேண்டும். இதை ஆங்கிலத்தில் டிஸ்கிரிப்டிவ், ப்ரெடிக்டிவ், பிரெஸ்கிரிப்டிவ் எனலாம். இதன் அடிப்படையில் எழுதப்படும் செயற்கை நுண்ணறிவுக்கான புரோகிராம்கள் மூலம் Ai எப்படி கற்றுக்கொள்கிறது என தெரிந்து கொள்வோமா? செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சிகளுக்கு இயந்திர கற்றல், ஆழ்நிலை கற்றல், நியூரல் நெட்வொர்க் போன்ற கற்றல் மொழிகள் பயன்படுத்தப்படுகின்றன. தங்கள் முந்தைய அனுபவங்களின் அடிப்படையில் தங்கள் செயலாற்றலை அதிகரிக்கச் செய்யும் நுட்பத்தை இயந்திரங்களுக்கு கற்றுக் கொடுப்பதுதான் இயந்திர கற்றல். இது செயற்கை நுண்ணறிவின் ஒரு பகுதியாகும். இயந்திரங்கள் தாங்கள் சிறப்பாக செயல்பட தாங்களாகவே பயிற்சி பெற செய்வதே ஆழ்நிலை கற்றல். இது பல்வேறு லேயர்களை கொண்ட நியூரல் வலையமைப்பு நுட்பத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. இந்த நுட்பம் இயந்திர கற்றலின் ஒரு பகுதியாகும். நியூரல் தொழில்நுட்பம் என்பது input layer, output layer, hidden layer என மூன்று விதமான லேயர்களின் தொகுப்பினால் செயல்படுகிறது. ஒவ்வொரு லேயரும் தங்களிடம் உள்ள டேட்டாவை இன்ஃபர்மேஷனாக மாற்றி அடுத்தடுத்த லேயர்களுக்கு அனுப்புகிறது. இப்படியாக ஒரு இயந்திரம் தானாகவே பயிற்சி பெற்று தன் செயலாற்றலை மேம்படுத்திக் கொள்கிறது. இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள அசத்தும் Ai என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.